உள்நாட்டு விமான போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கத்தில் தமிழகத்தின் வேலூர், நெய்வேலி உட்பட நாட்டில் 8 மாநிலங்களில் 12 புதிய விமான நிலையங்களை மத்திய அரசு அமைக்கவுள்ளது. திருவெண்ணெய்நல்லூர் அடுத்த அருங்குரிக்கை கிராமத்தில் நேற்று இரவு கிணறு வெட்டும் பணியில் தொழிலாளர்கள் 3 பேர் ஈடுபட்டனர். பொக்லைன் இயந்திரத்தில் கயிற்றை கட்டி கிணற்றில் இறங்கியதில் கயிறு அறுந்து 3 தொழிலாளர்கள் 100 அடி ஆழ கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மூவரது உடல்களையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்தும் வகையில் வார்டு வாரியான வாக்காளர் பட்டியலை சமர்ப்பிக்க மாநில தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது. மாநில தேர்தல் கமிஷன் செயலாளர் பாலசுப்ரமணியம் முதன்மை வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் மாவட்ட வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தமிழகத்தில் காலியாக உள்ள உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிகளுக்கு விரைவில் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. தேர்தலுக்கு முன் வாக்காளர் பட்டியல் தயார் செய்து வெளியிட வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் விவரம், பின்னர் மேற்கொள்ளப்பட்ட சேர்க்கை மற்றும் நீக்கம் விவரங்களுடன் வாக்காளர் படத்துடன் கூடிய வார்டு வாரியான வாக்காளர் பட்டியல் தயார் செய்து வழங்க வேண்டும் என்றும், அதன் அடிப்படையில் மாநில தேர்தல் கமிஷன் உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியலை தயார் செய்யும். உள்ளாட்சி தேர்தல் மனு தாக்கலுக்கு கடைசி நாள் வரையிலான மாற்றங்கள் ஏற்கப்பட்டு உரிய வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். தேர்தல் குறித்து அறிவிப்புகள் மாநில தேர்தல் கமிஷன் மூலம் வெளியிடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரியும் சூப்பர் மார்க்கெட் மற்றும் ரேஷன் கடைகளில் மது விற்க அனுமதி கோரியும் அளித்த மனுவை அரசு பரிசீலித்து உத்தரவு பிறப்பிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் வீடுகள், மனைகள் விற்பனை வாயிலாக 1650 கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட வீட்டு வசதி வாரியம் இலக்கு நிர்ணயித்துள்ளது. கடலில் கலக்கும் கூடுதல் நீரை சேமித்து வைப்பதற்காகவே மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு முடிவு செய்துள்ளோம். அணை கட்டுவது எங்கள் உரிமை, கட்டியே தீருவோம். இது குறித்து தமிழக அரசுடன் பேச்சு நடத்த தயார் என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பேசியுள்ளார். பேராசிரியர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்ஜினியரிங் கல்லூரிகளில் வேலை பார்ப்பது போல கணக்கு காட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக 295 இன்ஜினியரிங் கல்லூரிகளிடம் விளக்கம் கேட்டு அண்ணா பல்கலைக்கழகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் சம்பந்தப்பட்ட கல்லூரிகள் 7 நாட்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லையேல் நிர்வாகத்திடம் எந்த விளக்கமும் இல்லை என கருதப்படும்.
நடப்பு கல்வியாண்டில் கல்லூரியில் நடத்தப்படும் அனைத்து படிப்புகளையும் அங்கீகரிக்காமல் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழகத்திற்கு அதிகாரம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சினைகளை தவிர்க்க ஆசிரியர்களின் ஆதார் அட்டை விவரங்களை அரசு இணையதளத்துடன் இணைக்கவும் பல்கலைக்கழகம் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சி அரசியல் வட்டாரத்தில் நிலவி வந்த பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி ஏற்பட்டுள்ளது. மேயர் மகாலட்சுமிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் திமுக அதிருப்தி கவுன்சிலர்கள் மட்டுமின்றி அதிமுக, பாஜக, பாமக ஆகிய எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் உட்பட ஒருவர் கூட வரவில்லை. இதனால் தீர்மானம் தோல்வியடைந்ததாக கமிஷனர் செந்தில் முருகன் அறிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மையமாக வைத்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் இருந்து 70 கோடி ரூபாய் மதிப்புடைய மெத்தபெட்டமைன் போதைப் பொருளையும் பறிமுதல் செய்துள்ளனர். சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக மத்திய அரசு நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. stalin வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் பின்தங்கிய சமூகத்தினரின் விகிதாச்சாரத்தை தெரிந்து கொள்ளவும், நாட்டின் சமூக நீதியை நிலைநாட்டிடவும், நமது உரிமைகளை பெறவும் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனே நடத்த வேண்டும் என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்த நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். அத்துடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படுவதை உறுதி செய்வதே நமது உடனடி பணி. திமுகவின் சட்ட போராட்டங்களால் 3 ஆண்டுகளில் 15,066 OBC மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிப்பது பெருமை அளிக்கிறது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். அறப்போராட்டத்தில் ஈடுபட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்களை குற்றவாளிகள் போல் கைது செய்வதுதான் சமூக நீதி அரசா? இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முதலமைச்சர் stalin ஆசிரியர்கள் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை 243ஐ கைவிட வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்களை சரி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைதி வழியில் அறப்போராட்டத்தை முன்னெடுக்கும் துவக்க கல்வி ஆசிரியர் பெருமக்களை கொடுங்குற்றவாளிகள் போல கைது செய்யும் திமுக அரசின் வன்மையான கண்டனத்திற்கு உரியது. திமுக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகளை தானே ஆசிரியர் பெருமக்கள் நிறைவேற்ற கோருகிறார்கள். ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் அதை கூட திமுக அரசால் நிறைவேற்ற முடியாதா? உரிமையை கேட்டு அமைதி வழியில் போராடுவது அரசியலமைப்பு வழங்கிய அடிப்படை உரிமையாகும். அதை கூட அனுமதிக்க மறுப்பதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? கருத்துரிமையை காலில் போட்டு மிதித்து போராடும் ஆசிரியர்களை சமூக விரோதி போல கைது செய்வதுதான் சமூக நீதி அரசா? இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? திமுக அரசு கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பெருமக்களை எவ்வித வழக்கும் பதியாமல் உடனடியாக விடுவித்து அவர்களது கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றத் தர வேண்டும் என்றும் சீமான் கூறியுள்ளார்.